கார்த்திக் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமோட வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது அவங்களோட நோக்கம் என்ன, நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் அடித்து துரத்தணும், நம்ம சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அதனால் அந்த சொத்தை எல்லாத்தையுமே பிடுங்கிட்டு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இப்போது அஞ்சலி என்ன ஒரு பிளானை போட்டாலோ அதே ஒரு பிளானை நம்ம இலக்கியா போட்டாங்க. அதாவது ஆறு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து கிடச்சிது இந்த அஞ்சலிக்கு. ஆறு மாதத்தில் ஆறு நாள் கூட இல்லை, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி மொத்தமாக மாற்றிட்டா கார்த்திகை. அப்படி இருக்கும்போது இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் பிளான் பண்ணாங்க. ஆறு மாதம் இந்த வீட்டில் இருக்க வைக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி முன்னாடி பிளான் போட்டிருந்தாங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா முடியாமல் தான் போச்சு. அதே மாதிரி இலக்கியா இருந்துட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கேஸ் போடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நேராக போய் அந்த வக்கீலை வந்து பார்த்துட்டு வரும்போது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதை போட முடியும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வசமாக வந்து மாட்டிக்கிட்டீங்க, அதாவது உங்களுக்கு தெரியாமவே அந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயனியும் சேர்ந்துக்கிட்டு கார்த்திகை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் போட்டுட்ருக்காங்க. அதாவது சொத்து வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்காங்க, இந்த மாதிரி எங்கள் சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அபகரிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இவங்க அதாவது கௌதமும் இலக்கியாவும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்தாங்க. இதில் தன்னோட மாமனான மாசிலாமணி வந்து பார்த்து தான் இலக்கியா செஞ்ச ரொம்ப நல்ல வேலை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது அவங்க மாசிலாமணி இருந்துட்டு நேராக போயிட்டு அவங்க பொண்டாட்டி இருக்காங்க இல்லையா, அந்த அவங்கக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் உன் மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போகிறது உறுதி, அந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணி மட்டும் கிடையாது உன்னோட மாப்பிள்ளையும் ஜெயிலுக்கு போகிறாங்க அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிந்தாமணியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஏற்றி விட்டுட்டாங்க. அதாவது இந்த சிந்தாமணிக்கு ரொம்ப பயம். சிந்தாமணி என்ன நினச்சிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சல் இருந்துட்டு கார்த்திக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கா, அந்த சொத்துக்காக அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கார்த்திக்கும் அஞ்சலியும் ஒன்றா சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க ஒரு நல்ல அம்மாவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க. ஆனால் அஞ்சலிக்கு அப்படி யோசனை கிடையாது. கார்த்திகோட சொத்து மட்டும்தான் இவளோட டார்கெட்டாக இருந்துகிட்டு இருக்கு. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவன் நேராக போயிட்டு இந்த கார்த்திக்கிட்டும் அஞ்சலிக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இருக்காதிங்க, அது மட்டும் இல்லாமல் முதல்ல நீங்கள் கிளம்பி வீட்டுக்கு போங்க மாப்பிள்ள, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீங்கள் அங்கே போய் இருங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க தான் சொல்லிட்டாங்கல்ல ஆறு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா தங்குங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சொத்தை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸு அது இதுன்னு சொல்லிட்டு வந்து வேணாம், முதல்ல கேஸை வந்து பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கிடுங்க. ஏன்னா கௌதமும் இலக்கியாவும் சேர்ந்துக்கிட்டு பயங்கரமான பிளான்லாம் போட்டிருக்காங்க. ஏற்கனவே உங்கள் சொத்தை எல்லாத்தையுமே பிடுங்கிக்கிட்டாங்க. இதில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு கூட இவங்க தயாராக இருந்துட்டு இருக்காங்க. அதனால் நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்தாகணும். மாப்பிள்ளை நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, நீயும் இலக்கியாவும் வந்து அதாவது நீயும் அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், அந்த இலக்கியா கௌதம் ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க மூணு பேரும் கார்த்திகை எப்படா நம்ம வழிக்கு கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி உட்காந்து ரொம்ப சோகத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது அஞ்சலி, கார்த்திக்கு இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அதை பார்த்த உடனே இலக்கியாவுக்கும் கௌதமுக்கு ஜானகிக்கு பயங்கரமான அதிர்ச்சி ஆரம்பிச்சிருது.
என்னடா இது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பக்கம் அதை பார்த்துக்கிட்டு பயங்கர அதிர்ச்சியில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. என்னடா அது இதுக்கு சந்தே சந்தோஷத்தானே படணும் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, ஆனால் இவங்க வந்திருக்க விஷயம் இவங்களுக்கே தெரியாது இந்த மாதிரிலாம் பிளான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சொத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்கல்ல, அதுக்காக தான் வந்திருக்கேன். எண்ணி ஆறே மாதத்தில் என் மொத்த சொத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா என் பேரில் எழுதி வச்சிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆறு மாதத்துக்குள்ளே உனக்கே எல்லாமே தெளிவாக புரிய வரும் கார்த்திக். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் அண்ணன் தப்பானவன், என் அண்ணி தப்பானவன், என் அம்மா தப்பானவங்க, என் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்தை கொடுக்காம ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன்னு வைங்க, உன் மொத்த சொத்தும் உன் பேரில் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இலக்கியாவும் கௌதமும் கான்ஃபிடென்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் அஞ்சலியும் இதே வீட்டில் தங்கிடுறாங்க. இப்போ அஞ்சலி இங்கே இருக்கிறது ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருந்தாலுமே கூட கார்த்திக் இருக்கிறது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜாக இருக்க போகுது. சீக்கிரமாக கார்த்திக்கு எல்லாத்தையுமே புரிய வச்சு சீக்கிரமாக அவனை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற போகிறாங்க இவ்வளோ பெரிய விஷயத்துலேருந்து. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.